வாரும் எம் இயேசு இரட்சகரே எழுந்து.
டிவியில் வந்துருமா?
ஆண்டவரே.
ஓசானா, தாவீதின் புதல்வா. ஓசானா, ஓசானா, ஓசானா. ஆயிரக்கணக்கான வருடங்களாயும் ஆண்டவரே, உம்மை எதிர்பார்த்தோம். இஸ்ராயேல் ஜனங்களை
அதாவது கிறிஸ்தவர்களாகிய மக்கள் அனைவரும் கூடி கிறிஸ்துவின் இறப்பு, பாடுகள் அதை நினைவு கூர்கின்ற வகையிலே இந்த தவக்காலம் என்ற இந்த நாளிலே வந்து 40 நாளும் நோன்பு இருந்து கடைபிடித்து மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கின்ற வகையிலே அந்த நோன்பு இருந்து 40 நாளும் இயலாதவர் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுகின்ற வகையிலே நோன்பு இருந்து இந்த உலக நன்மைக்காக அண்டை கிராமமான சாயல்குடி அண்டை பக்கத்தில் உள்ள நரிப்பையூர் பக்கத்தில் உள்ள பெரிய நாயகபுரத்திற்கு பாத யாத்திரையாக உலக நன்மைக்காகவும் எல்லா மக்களும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்ற சிந்தனையோடு உலக எல்லா மக்களும் ஒன்றிணைத்து பாத யாத்திரையாக பக்கத்து கிராமத்துக்கு சென்று அங்கே பங்கு தந்தையினுடைய வழிகாட்டுதலின்படி அந்த ஊரில் திருப்பலி நிறைவேற்றி திருப்பி அந்த உலக நன்மைக்காக அங்கே இருந்தோம். இப்போ வந்து புனித வாரமாக தொடங்க இருக்கிறது. புனித வாரம் என்றால் இந்த வருகின்ற அந்த குருத்து ஞாயிறு என்ற ஒரு ஞாயிறு பவனியாக இயேசுவை அழைத்துக் கொண்டு சேவை அழைத்து செல்கின்ற அந்த நடைபெறுகின்ற அந்த சடங்கிலே அதை வந்து இந்த விவிஆர் நகர் பகுதியில் உள்ள அந்த ஒரு பஸ் ஸ்டாப்ல இருந்து எல்லா மக்களும் ஒன்று கூடி, எல்லா மக்களும் சகோதர சகோதரி எல்லாமே ஒன்று கூடி அப்பவனியாக குருத்தோலை கையில் ஏந்தி பங்கு தந்தையின் வழி ஒப்புதலுடன் அங்கிருந்து பங்கு பவனியாக ஆலயத்துக்கு சென்று அங்கு பங்கு தந்தையானவர் திருப்பலி நிறைவேற்றினார். திருப்பலி நிறைவேற்றி முடிந்தவுடனே இனிமே வருகின்ற காலங்களில் வாரங்களில் அதாவது உயிர்ப்பு ஞாயிறு வரவேற்கின்ற வகையிலே ஈஸ்டர் பண்டிகைன்னு சொல்லுவோம். அது அந்த அந்த கிறிஸ்து உயிர் தெழுந்தார் என்ற பண்டிகை நிறைவேற்றுகின்ற வகையில இந்த புனித வாரம், அதாவது வருகின்ற வியாழக்கிழமை பாதம் கழுவும் சடங்கு என்று ஒரு அனுசரிக்கப்படுகிறது. அந்த ராப்போஜனம் என்ற ஒரு சடங்கு நடைபெற இருக்கின்றது. அதுக்கு அடுத்த மறுநாள் வெள்ளிக்கிழமையானது வெள்ளிக்கிழமையுடைய பாதங்களை முத்தி செய்கின்ற சடங்கு நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து அன்றைய சனிக்கிழமை இரவிலே இயேசு உயிர்ப்பினுடைய பெருவிழாவை கொண்டாடி ஆனந்தமாய் எல்லா பேருமே கிறிஸ்துவ பிறப்பு கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்ப்பு ஞாயிறை கொண்டாடுகின்ற வகையிலே எல்லாம் இந்த புனித வாரமானது இப்போ தொடங்கி இருக்கின்றது. குருத்து ஞாயிறை தொடர்ந்து அடுத்த புனித வாரம், அதாவது வியாழன், வெள்ளி, சனி இரவிலே வந்து பெரிய திருப்பலி, ஆடம்பர திருப்பலி அது நடைபெற்று பங்கு தந்தையினுடைய திருப்பலி நிறைவேற்றுவார். எல்லா நன்மைகளும் அங்கு வந்து ஆலயத்தில் வந்து பங்கெடுத்து எல்லா மக்களும் நன்மைகளை பெற்று செல்கின்ற வகையிலே இந்த புனித வாரமானது இப்போ தொடங்கி இருக்கின்றது.